தூத்துக்குடி சாத்தான்குளம் அருகே 4 மாதங்களாக காணாமல் போன இளைஞர் சிறு வயதிலேயே கஞ்சா போதைக்கு அடிமையாகி நண்பரை கொன்று புதைத்ததாக வாக்குமூலம். காதல் விவகாரத்தில் நடந்த தகராறில் கொடூரமாக கொலை செய்து புதைத்த வழக்கில் 3 சிறுவர்கள் கைது. கைதானவர்களை ஏசி காரில் அழைத்துச் சென்றதால் கொலை வெறியில் சூழ்ந்த மக்களுக்கிடையே பதற்றத்துடன் அழைத்துச் சென்ற போலீஸ். தூத்துக்குடியில் கஞ்சா புழக்கத்தினால் அதிகரித்து வரும் கொலை படலங்கள். தேரி காட்டுக்குள் 4 மாதங்களுக்கு முன்பு நடந்தது என்ன? நெல்லை மாவட்டம் திசையன்விளை செல்வமருதூர் வேதக்கோவில் தெருவை சேர்ந்த தங்கதுரை என்பவரது மகன் 22 வயதான இளைஞர் ராஜேந்திரன். இவர் நெல்லை மாவட்டம் விஜயநாராயணம் பகுதியில் உள்ள தனியார் பாலிடெக்னிக் கல்லூரி ஒன்றில் மெக்கானிக்கல் என்ஜினியரிங் படித்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி தசரா திருவிழாவின் போது வீட்டை விட்டு வெளியே சென்றவர் அதன் பின்பு உயிரோடு வீடு திரும்பவில்லை. அதன் பின்பு பல இடங்களிலும் தேடி கிடைக்காததால் அவரது தந்தை தங்கதுரை திசையன்விளை காவல் நிலையத்தில் தனது மகனை காணவில்லை என்று புகார் அளித்திருந்தார். அதன்படி திசையன்விளை காவல்துறையினர் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தும் அந்த இளைஞரின் நண்பர்கள் மற்றும் சந்தேகப்படும் நபர்களிடமும் விசாரித்தும் இந்த வழக்கில் துப்பு துலங்கவில்லை. இதற்கிடையே செல்வமருதூர் பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஒருவனை இருசக்கர வாகனத்திற்கு தீ வைத்த வழக்கு தொடர்பாக தூக்கியது திசையன்விளை போலீஸ். அச்சிறுவனிடம் போலீஸ் நன்கு விசாரித்துக் கொண்டிருந்த போது பதற்றத்தில் நான் கொலை செய்யவில்லை என உண்மையை கக்கி இருக்கிறார் அந்த சிறுவன். உடனே சுதாரித்துக் கொண்ட போலீஸ் திறம்பட நடத்திய விசாரணையில் அந்த சிறுவனிடமிருந்து பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்ததாக கூறுகிறார்கள். 4 மாதங்களாக தேரி காட்டில் புதைக்கப்பட்டிருந்ததை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. இந்த கொலையில் தொடர்புடைய மேலும் 2 சிறுவர்களையும் தூக்கி வந்த போலீஸ் அவர்கள் 3 பேரிடமும் நடந்த விவரத்தை வாக்குமூலமாக பதிவு செய்கின்றனர். கொலை செய்யப்பட்ட ராஜேந்திரனும் இந்த சிறுவர்கள் 3 பேரும் நண்பர்கள். அடிக்கடி தூத்துக்குடி மாவட்டம் இடைச்சிவிளை எம்எல் தேரி காட்டு பகுதியில் நொங்கு வெட்டி சாப்பிட்டுக் கொண்டும் மது மற்றும் கஞ்சா குடி போதையில் இருப்பதையும் வழக்கமாக வைத்திருந்ததாக போலீசார் கூறுகின்றனர். சம்பவத்தன்றும் அவ்வாறு போதையில் இருந்தபோது அவர்களுக்கிடையே காதல் விவகாரம் குறித்து அளித்து வந்ததாக கூறப்படுகிறது.
இது சம்பந்தமாக போதையில் இருந்த அவர்களுக்குள் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் அடிதடியாக மாறியிருக்கிறது. அப்போது 3 பேரும் சேர்ந்து ராஜேந்திரனை கொடூரமாக கொலை செய்து அந்த இடத்திலேயே புதைத்துவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல 3 மாதங்களாக அதே பகுதியில் சுற்றி திரிந்து வந்திருக்கின்றனர். 3 சிறுவர்களையும் கைது செய்த போலீஸ் நடந்ததை நடித்து காட்டுவதற்காக தேரிக்காட்டிற்கு அழைத்து வந்த போது அந்த பகுதியில் கொலையான ராஜேந்திரனின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்களும் கூடுகின்றனர். 3 மாதங்களுக்கு பின்னர் கோரமான நிலையில் ராஜேந்திரனின் உடல் சாத்தான்குளம் வட்டாட்சியர், வள்ளியூர் துணை காவல் கண்காணிப்பாளர், தட்டாரமடம் காவல் ஆய்வாளர், திசையன்விளை பொறுப்பு காவல் ஆய்வாளர் ஆகியோர் முன்னிலையில் தோண்டி எடுக்கப்பட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவக் குழுவினர் முன்னிலையில் பிரேத பரிசோதனையும் நடந்திருக்கிறது. தொடர்ந்து அங்கிருந்து கொலையாளிகளை காரில் அழைத்துச் சென்ற போது சற்று பதற்றம் ஏற்பட்டது. மக்கள் கொலையாளிகளை இவ்வளவு பவுசாக ஏசி காரில் அழைத்துச் செல்வதை எதிர்த்து கேட்டனர். அசம்பாவிதம் ஏற்படாமல் அங்கிருந்து போலீஸ் ஜீப் நகர்ந்தது. தொடர்ந்து அச்சிறுவர்களிடம் விசாரணை நடந்து வருகிறது.